அஸ்ஸலாமு அலைக்கும். நம் இஸ்லாமியர்களுக்குள்ள, அதாவது தவ்ஹீத்வாதிகள் அப்படின்னு நம்ம அழைக்கிறவங்க எல்லாருமே நல்ல ஒரு கொள்கையோட இருக்கிறோம். இறைவன் ஒருவன் அப்படின்ற ஒரு உறுதிப்பாட்டோட இருக்கும்போது நம்ம கொள்கையை வந்து முரண்பாடா, அதாவது நம்ம இஸ்லாமியர்களே நம்ம ஜமாத்தை மற்றவர்கள் வந்து விரோதமா பாக்குறாங்க, நம்ம சமுதாயத்துக்குள்ளே இஸ்லாமியர்களுக்குள்ளே விரோதமா பாக்குறாங்க, அதுலயும் உறவினர்களுக்குள்ளேயும் நம்ம தவ்ஹீதவாதிகளை வந்து விரோதிகளாகவும் ஒரு ஒதுக்கி வைக்கக்கூடிய நிலையிலும் நம்ம பார்க்கும்போது அது வந்து மனதுக்கு ஒரு ஒரு வேதனையை ஏற்படுத்துகிறது. இந்நிலை மாறுமா? நம்மளிடையே ஒற்றுமை இல்லையெனில் இந்நிலை மாறுமா இல்லது நீடித்து கொண்டே போகுமா அப்படின்றதுதான் என்னோட கேள்வி.
சகோதரி அவர்கள் நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு கேள்வியை கேட்குறாங்க. சகோதரி அவர்கள் நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு கேள்வியை கேட்குறாங்க. இந்த கொள்கை சரியான கொள்கை, ஓரிரை கொள்கை, மறுமை வெற்றிக்காக உள்ள ஒரு கொள்கை. இந்த கொள்கையை நாம் ஏற்று நடக்கும்போது குடும்பத்தில் பிரச்சனை, ஜமாத்தில் பிரச்சனை, அக்கம் பக்கத்தில் பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் மன உளைச்சலாகவே இருக்கிறது. இது இப்படித்தான் இருக்குமா? ஒரு ஒற்றுமையான ஒரு சூழல், சுமூகமான ஒரு சூழல் எப்போது வரும் அப்படின்னு கேட்குறாங்க. முதல் விஷயம் என்னன்னு கேட்டால், என்னைக்கு நாம் சத்தியத்தில் இருக்கிறோமோ அதற்கு அடையாளமே எல்லாரும் எதிர்க்கணும். எதிர்க்காம இருந்தால் நாம முறையாக சத்தியத்தில் இல்லை அப்படின்னு அர்த்தம். இது ஏன் சொந்த கருத்தா சொல்லலை, நபி அவர்கள் சத்தியத்தை சொன்னாங்க. அவங்க சொல்வதற்கு முன்னால அவங்க நிலை என்ன, சொன்னதற்கு பின்னால அவங்க நிலை என்ன? ரசூலுல்லாஹ் இந்த மார்க்கத்தை சொன்னாங்கல்ல, தௌஹீதை சொன்னாங்கல்ல, சொல்றதுக்கு முன்னால மக்காவுல அவங்க ஒரு பெரிய பணக்காரராக செல்வந்தராக இருந்தாங்க. எல்லாராலும் மதிக்கப்படுகின்ற உத்தமராக அவங்க இருந்தாங்க. யாரு? ரசூலுல்லாஹ். அபூஜஹ்ல இருந்த அத்தனை பேரும் ரசூலுல்லாவை மதிப்பாங்க. ஓரிரை கொள்கை, அல்லாஹ் ஒருத்தரை தான் வணங்கணும்னு என்னைக்கு சொன்னாங்களோ அன்னைக்குத்தான் அவங்களுக்கு கடுமையான நெருக்கடியும் பிரச்சனையும் ஏற்பட்டது. முதல்ல இந்த பிரச்சனை எங்கிருந்து ஏற்பட்டது? அவங்க குடும்பத்திலிருந்து தான் ஏற்பட்டுச்சு. நீங்க வரலாறு நீங்க பார்த்தீர்கள் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கொள்கையை சொல்வதற்காக வேண்டி உறவுகளைத்தான் சொல்றாங்க. அல்லாஹ் அப்படித்தான் சொல்லவும் சொல்றான். வஅந்திர் அஷீரத்தக்கல் அக்ரபீன், நபியே முதல்ல உங்களுடைய நெருங்கிய உறவுக்காரர்களுக்கு இந்த சத்தியத்தை நீங்க எடுத்து சொல்லுங்க. அல்லாஹ் அப்படி சொல்றான். இப்படி சொன்ன உடனே ரசூலுல்லாவும் தங்களுடைய உறவுக்காரங்களை கூப்பிடுறாங்க, விருந்து வைக்கிறாங்க, சாப்பாடுலாம் வைக்கிறாங்க, எல்லாம் வச்சு அவங்களுக்கு புரிய வைக்கிறாங்க. அல்லாஹ் ஒருத்தன் தாப்பா, நம்ம இறந்தாச்சுன்னா இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது இப்படின்னு சொன்ன உடனே முதல்ல எதிர்த்தது அவங்க குடும்பத்துக்காரங்க தான்.
அங்கிருந்துதான் எதிர்ப்பு வந்துச்சு. நேத்து வரையும் நேசத்தோடும் பாசத்தோடும் பண்போடும் பழகி அந்த குடும்பத்துக்காரங்க, அந்த ஊருக்காரங்க ரசூலுல்லாஹ் இந்த சத்தியத்தை சொன்ன உடனே ஏத்தாங்க. எவ்வளவு எதிர்த்தாங்க? இன்னைக்கு நமக்கெல்லாம் அந்த அளவுக்கு எதிர்ப்பு இல்லை. எதிர்ப்பு இல்லை என்று சொல்லுவதை விட கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாது. ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க, ரசூலுல்லாவை ஏற்றுக்கொண்ட 1-2 சஹாபாக்கள் இருக்கிறாங்க. அந்த சஹாபாக்களை அந்த காபிர்கள் செய்த வேதனைகள் என்ன வரலாறுல படிக்கிறோமா இல்லையா? பிலாலை துன்புறுத்த, அவங்களை துன்புறுத்தியது, அம்மாரை துன்புறுத்தியது, அபூபக்கரை துன்புறுத்தியது, ஏன் ரசூலாவை துன்புறுத்தியது? எவ்வளவு பெரிய கொடுமை! அவ்வளவு கொடுமையும் ரசூலா தாங்க தானே செஞ்சாங்க. ஒரு கட்டத்துல அல்லாஹ்வுடைய தூதர், இந்த ஊர் வேண்டாப்பா, இங்க நான் எதையுமே பிரச்சாரம் பண்ணல, நான் ஹிஜ்ரத்து செய்து மதீனாவுக்கு போறேன் அப்படின்னு ஊரை விட்டு ஓடும் போது கூட ஆளை வச்சு கொலை பண்ணதுக்கு திட்டம் போட்டாங்களா இல்லையா? திட்டமிட்டது மட்டும் இல்ல, கொலை பண்ணிட்டு வந்தா உனக்கு ஒட்டகம் பரிசுன்னு சொன்னாங்களா இல்லையா? அப்ப எவ்வளவு பெரிய இந்த மாதிரி எதிர்ப்பு நம்ம சந்திச்சோமா? இந்த கொள்கையை சொல்றோம், ஜமாத்துல சொல்றோம், குடும்பத்துல சொல்றோம், நண்பர்கள்ட்ட சொல்றோம். நம்மளை வெட்டுன ஆளு எத்தனை பேர் சொல்லுங்க? நம்மளை ஊரை விட்டு விலக்கி வைத்தவர்கள் எத்தனை பேர் சொல்லுங்க? நம்மள ஹிஜ்ரத்து செஞ்சவர்கள் எத்தனை பேர் சொல்லுங்க? மிஞ்சி மிஞ்சி போனா 2 பேரும் நம்மளை அடிச்சிருப்பான், நம்மளை 2 பேரும் நக்கல் பண்ணிருப்பான். போப்பா பெரிய கொள்கை, உன் கொள்கை உனக்கு தான் செல்லும், நக்கல் அடிச்சிருப்பான். இத மாதிரி நக்கல் அடிச்சது, கிண்டல் தனமா பேசினது, இப்படி வேணா இருக்கலாமே தவிர வேற நம்மளை வெட்டுனது, குத்துனது, ஊரை விட்டு விரட்டுனது, ஹிஜ்ரத்து செய்ய வச்சது, இத மாதிரி என்ன சம்பவத்தை என்ன துன்பத்தை நாம அடைஞ்சிட்டோம்? அப்படிலாம் பெருசான ஒண்ணு அடையல. அண்ணன் 2 தடவை திட்டி இருக்கலாம், தம்பி 2 தடவை திட்டி இருக்கலாம், உம்மா 2 தடவை திட்டி இருக்கலாம். இதுதான் நடந்திருக்குமே தவிர வேற என்ன நடந்துச்சு? ஜமாத்துல இருக்கக்கூடிய முத்தவல்லி சில நேரங்கள்ல மிரட்டி இருக்கலாம். உனக்கு வந்து சந்தாக்கு தரமாட்டேன், கபிரிஸ்தான் தரமாட்டேன், நிக்கா புக்கு தரமாட்டேன் இப்படின்னு சொல்லியிருக்கலாம். நம்ம ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை நீங்க எடுத்தீங்கன்னா 1-2 இடங்கள்ல நம்ம மீட்டிங் போடும்போது கல்லால் அடிச்சு நம்மளை விரட்டி இருக்கலாம். ஒட்டுமொத்தமா பார்த்தாலே இவ்வளவுதான். ரசூல்லா செய்த அவங்க பட்ட கஷ்டம் மாதிரி நாம படல, நபித்தோழர்கள் பட்ட கஷ்டம் மாதிரி நாங்க படல. உயிரையில கொடுத்தாங்க, அவங்க எல்லாம் உயிரை கொடுத்த அந்த கொள்கைக்காக வேண்டி எத்தனை பேர் கொலை செய்யப்பட்டாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே, வயக்துலூன நபியீன பிகைரி ஹக். இந்த கொள்கையை சொன்னதற்காக வேண்டி பல நபிமார்கள் அநியாயமாக அவர்கள் கொன்றார்கள். நம்மள எத்தனை பேர் செத்தோம்?
அப்படி ஒரு வரலாறு நம்மள்ட்ட இல்லையே. கொள்கையை சொத்தோம், கொள்கையை சொன்னா ஒருத்தன் வெட்டுனா செத்தோம் அப்படின்னு ஒரு வரலாறு இல்ல. அடிச்சான்னு சொல்லலாம், ஏசினான்னு சொல்லலாம், போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணான்னு சொல்லலாம், கோர்ட்ல ஒரு பொய்யான வழக்க போட்டான்னு சொல்லலாம். இவ்வளவுதான் இருக்குதே தவிர பிரம்மாண்டமான எந்த தியாகத்தையும் நாம செய்யல. அதுதான் யதார்த்தமான உண்மை. அதே நேரத்தில் இத மாதிரி சின்ன சின்ன சங்கடங்களையும் இந்த கொள்கைக்காக வேண்டி நாம சகித்து கொண்டால் இதற்குண்டான பரிசு என்ன? மறுமையில சொர்க்கம். வேற என்ன வேணும்? இந்த மாதிரி சின்ன சின்ன சங்கடங்களை தாராங்க. ஊர் ஜமாத்து தருது, தெருக்காரங்க தாராங்க, அக்கா தங்கச்சி தந்தாங்க, அண்ணன் தம்பி தந்தாங்க, 4 பேர் நம்மளை ஏளனமாக பார்த்தாங்க, ஏளனமாக பேசினாங்க. இது எல்லாமே என்ன? நமக்கு எதிரின்னு உலகத்துல பட்டாலும் இது நமக்கு ஆதரவு. நம்மளை ஏளனமா பேசினாங்களா, ஏளனமா திட்டுனாங்களா, இது மறுமையில நம்மளுக்கு சொர்க்கமாக வந்து நிற்கும். அவங்க பேச பேச நம்மளுக்கு சொர்க்கம். அல்லாட்ட போய் கேட்கலாமா, யா அல்லாஹ் உன் கொள்கையை சொன்ன, யா அல்லாஹ் உன்னுடைய கொள்கையை சொன்னேன், என் அக்கா என்ன கண்ண மாதிரி பேசினா, என் தம்பி என்ன கிறுக்கன்னு சொன்னா, இதுக்கு எனக்கு பரிசுத்தா? அப்படியா? என்ன சொர்க்கம்? இந்த ஏளனம் பெருசா, அந்த சொர்க்கம் பெருசா? இவங்க நம்மளை நையாண்டி பண்ணாங்களே, நக்கல் அடிச்சாங்களே, கிண்டல் பண்ணாங்களே, இது பெருசா? இறைவன் தரக்கூடிய அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த சொர்க்கம் பெருசா? அர்துஹ சமாவாத்து வல்லல், அதனுடைய நீளம் அகலம் வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியில இருக்கும் அப்படின்னு ஒரு சொர்க்கத்தை சொல்றானே. அந்த சொர்க்கத்துக்கு போனா நமக்கு பணிவிடை செய்வதற்கு சிறார்கள் அப்படியே சுற்றி சுற்றி வருவார்கள். யத்தூஃபூன அலைஹிம் வில்தானும் முஹல்லதூன். அந்த சிறார்கள் எல்லாம் அப்படியே முத்துக்கள் போன்று பவளங்களை போன்று நம்மளை சுத்தி சுத்தி வருவாங்களே. அந்த நிம்மதியான வாழ்க்கை பெருசா, இந்த அற்ப நிம்மதியை கெடுக்கக்கூடிய இது பெருசா? அப்படியே நீங்க ஒப்பிட்டு பாருங்க, என்ன மனநிலை வரும் தெரியுமா? இன்னும் 2 தடவை திட்ட மாட்டாங்களான்னு வரும். நம்ம இன்னும் 2 தடவை நக்கல் பண்ண மாட்டாங்களா? நம்மளை ஊர் நீக்கம் பண்ண மாட்டாங்களா? வேற யாராவது கல் எடுத்து அடிக்க மாட்டாங்களா? கல் எடுத்து இந்த தௌஹீதுக்காக வேண்டி அடி வாங்கி ரத்தம் சிந்தினால் இந்த ரத்தம் நாளை மறுமையில கஸ்தூரி மனத்தை விட மனமிக்கதாக இருக்குமே. இவன் அடிச்சதா பெருசு, இவன் விரட்டுனதா பெருசு, இறைவன் தரக்கூடிய அந்த மகத்தான அந்த சொர்க்கம் அதுதான் பெருசு. அதை நினைச்சு பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஒண்ணுமே இல்லை. நீங்க வரலாறுல பாப்பீங்க, சஹாபாக்கெல்லாம் உயிரை கொடுத்தாங்க. எப்படி கொடுத்தாங்க கற்பனை பண்ணி பாருங்க. சொர்க்கமா உயிரா?
அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்களுடைய உயிரை நாம் பகரமாக எடுத்துக்கொண்டு சொர்க்கத்தை கொடுத்தோம். இதை சஹாபாக்கள் புரிந்தாங்க. எல்லாம் என் உயிரை எடுத்துக்க, சொர்க்கத்தை தான், முடிஞ்சு போச்சு. எனக்கு இந்த உயிரை வச்சு என்ன செய்ய போறேன், என்ன செஞ்சிருவேன், இந்த உயிரை வச்சு நான் என்ன செஞ்சிருவேன்? ரெண்டு பேரும் தொழுதுருக்கலாம், நோன்பு வச்சிருக்கலாம், நீ சொன்ன சில கடமையான காரியத்தை செஞ்சிருக்கலாம், நன்மை செய்யும் போதே நிறைய தீமையும் செஞ்சிருவேன். என் உயிரை எடுத்துக்க, அல்லாஹ்வுடைய பாதையில எடுத்துக்க. அதுக்காக வேண்டி தண்டவாளத்தில் போய் தலை வைக்க முடியாது. இறைவனுக்காக வேண்டி, இறைவனுக்காக வேண்டி என் உயிரை எடுத்துக்க, அதுக்கு பாருங்க எனக்கு சொர்க்கத்தை தான். அல்லாஹ் அதைத்தான் சொல்றான். மூமின்கள்ட்ட அவங்களுடைய உயிருக்காகவும் அவருடைய செல்வத்தையும் நாம் எடுத்துக்கொண்டு சொர்க்கத்தை விலை பேசி வித்துட்டோம் அப்படிங்கிறான் அல்லாஹ். கொடுத்தாச்சுப்பா, நீ காசை கொடுத்தியா அதுக்கு சொர்க்கம், தியாகம் பண்ணியா அதுக்கு சொர்க்கம், உயிரை கொடுத்தியா அதுக்கு பாரு சொர்க்கம். இது அல்லாஹ் நம்மள்ட்ட செய்து கொண்ட அற்புதமான ஒரு ஒப்பந்தம். இதை நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னு வைங்களேன், இவங்க செய்யறதெல்லாம் அற்பம், கால் தூசி கூட சமம் இல்லை. அதனால இந்த சங்கடங்கள், இந்த பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். சத்தியத்தை சொல்லுகின்ற காலமெல்லாம் இது வரும். அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி சொல்லி தராங்க. இந்த மார்க்கம் என்பது பத அல் இஸ்லாம கரீபா, நூதனமாகத்தான் இந்த மார்க்கம் வந்தது. வசயவுது கமா பத, இது நூதனமாகத்தான் மக்கள் பார்ப்பார்கள், புதுசு புதுசா தான் பார்ப்பாங்க. தூபாலில் குரபா, இந்த புதிய மார்க்கத்தை ஏகத்துவத்தை பின்பற்றக்கூடியவர்களுக்கு நற்செய்தி உண்டாகட்டும். ரசூலா நமக்காக வேண்டி துவா செஞ்சாங்க, நமக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதருடைய துவா. அப்ப அதனால இது நம்மளுக்கு பெருசு இல்லையா? ரசூலாவே நம்மளுக்கு அட்வான்ஸா துவா செஞ்சாங்களே. இந்த கொள்கையை சொல்லும் போது கஷ்டம், துன்பம், பிரச்சனை, கவலை எல்லாம் வரத்தான் செய்யும், மன சங்கடங்கள் வரத்தான் செய்யும், இல்லைன்னு சொல்லல, வரும். ஆனால் அதுக்கு பரிகாரமா சொர்க்கமும் ரசூலுல்லாஹ்வுடைய துவாவும் இருக்கிறது என்றால் நமக்கு எது பெருசு? அதே நேரத்தில் இதமா நம்மளை எதுக்குறாங்களே அவங்க நம்ம கோவப்படணும்னு அவசியம் இல்லை. நம்மளை எதிர்த்துக்கிட்டே இருக்கிறான், நையாண்டி பண்ணிக்கிட்டே இருக்கிறான், எப்ப பார்த்தாலும் வேற மாதிரி பேசுறான், ஒண்ணும் பண்ணல. திரும்ப திரும்ப சொல்லுங்க, அவருக்கும் அல்லாஹ் நம்ம மூலமாக ஒரு நேர்வழி காட்ட மாட்டானா? இன்னும் சொல்ல போனா இந்த ஜமாத்திற்கு, இந்த கொள்கைக்கு வந்த அத்தனை பேரும் எதிர்த்தவர்கள் தான். எல்லாரும் எதிர்த்தவங்க தான், எல்லாரும் மோலுது போன ஆள் தான், எல்லாரும் பாத்தியா போன ஆள் தான், எல்லாரும் ராத்திபு ஹத்தம் போன ஆட்கள் தான். நம்ம வானத்திலிருந்து குதிச்ச ஆட்கள் இல்ல. எல்லாரும் அந்த அந்த கொள்கையில இருந்ததா அது தப்புன்னு சொல்லி திரும்பி வந்திருக்கிறோம். இதே மாதிரி நம்ம குடும்பத்துல, நம்முடைய தெருவுல, நம்முடைய அண்ணன் தம்பி, நம்முடைய நண்பர்கள், உறவுக்காரங்க, ஜமாத்காரங்க, அவங்க எதிர்த்தாலும் சொல்லுவோம்.
அதனால அல்லாஹ் அவர்களுக்கு நேர்வழி காட்டுவான். நேர்வழி காட்டி இன்னைக்கு நீங்க எப்படி கேள்வி கேட்கிறீங்களோ இன்ஷா அல்லாஹ் அவர்களும் நாளைக்கு தவ்ஹீத் ஜமாத்துல ஒரு உறுப்பினராக இருந்து கொண்டு கேள்வி கேட்பார்கள். அதை விட வேற என்ன வேணும் உங்களுக்கு? இதை விட வேற என்ன பாக்கியம் வேணும்? சொர்க்கம் தர்றது ரசூலுல்லாஹ்வுடைய துஆ. இதை மாதிரி நம்மளை வெட்டுனவங்க, அடிச்சவங்க, கேலி பண்ணவங்க, அவங்க நம்ம சேர் பக்கத்துல நம்ம பக்கத்துல வந்து உட்கார்ந்தா எவ்வளவு அற்புதமா இருக்கும். உமர் என்ன ரசூலாவை ஆதரிச்சாளா? ரசூலா எதிர்த்தாள் தானே, அவர் தானே, அவங்க தானே இஸ்லாத்துக்கு வந்தாங்க எல்லாருமே. இப்ப ஹாலித் பின் வலீத் யாரு, அபூ சுஃபியான் யாரு? ரசூலாவை கொலை பண்றதுக்கு திட்டம் போடலையா? அவங்க தானே இஸ்லாத்துக்கு வந்து மிகப்பெரிய நபித்தோழர்களாக தியாகியாக மாறினாங்க. அப்ப அதனால நம்மை எதிர்க்கக்கூடியவர்கள் நம்ம அவங்க நம்மளை எப்படி பார்த்தாலும் நமக்கு அவர்கள் நண்பர்கள் தான், நமக்கு அவர்கள் நேசத்துக்குரியவர்கள் தான், பாசத்துக்குரியவர்கள் தான். அவங்கள நம்ம எவ்வளவு எதிர்த்தாலும் பிரச்சனை இல்லை. அதனால அவங்க எதுக்கு எதிர்க்க நம்மளுக்கு நன்மை. ரெண்டாவது, அவங்களும் நம்ம கொள்கைக்கு வருவார்கள், தெரியாம எதுக்குறாங்க. இது அவங்களுக்கு புரியல, நமக்கு அட்வான்ஸா புரிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். இந்த கொள்கை நம்மளுக்கு அல்ல டக்குன்னு புரிய வச்சுட்டான், அவங்களுக்கு ஒரு 2 நாள் லேட்டா புரிய வைப்பான். அவங்க யாரு? அதனால இந்த பிரச்சனை பெரிய மேற்று கிடையாது. இறைவன் லேசாத்தான் ஆக்கி வச்சிருக்கிறான், எந்த சிரமத்தையும் நம்மளுக்கு தரல என்று கூறிக்கொண்டு இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியை.